வணக்கம், நம சிவாயா. எல்லாரும் இறை அருளுள்ள ஆசீர்வதிக்கப்படுவீங்க என்றும் இறைவன் உங்களுடன் இருப்பார். அதாவது நாம் ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு பதிவு போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த பதிவில் நாம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தவம் கொஞ்சம் தவம் எப்படி பண்ணுறது, தியானம் எப்படி பண்ணுறது, வாசி எப்படி ஓட வைக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ, நேரடி வர முடியாதவங்களுக்கு அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அறிஞ்சிக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா இந்த முத்திரை வச்சுட்டு இந்த கை இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு விரல் இப்படி மடிச்சுட்டு நாடி பிராணாயம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர்த்துக்கு, ஏன்னா நிறைய மொபைலில் பார்த்துருப்பீங்க. இதே நாடி பிராணாயம் கொஞ்சம் ப்ரா இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து நாம் எப்படி பண்ணணும் தியானத்துக்கு முன்கூட்டி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்திங்கன்னா இந்த மூக்கில் மூச்சை இழுத்து மீண்டும் இந்த மூக்கில் விட்டு இந்த மூக்கில் இந்த மூச்சை இழுத்து இந்த மூக்கில் விடுற மாதிரி நம்ம கற்றுருப்போம். இது இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து பண்ணலாம். இப்போ இந்த மூக்கில் இருந்து இந்த காற்றை இந்த வந்து வலது சைடு மூளைக்கு கொண்டு போய் ரிட்டன் வெளிவிடுங்க. இதில் அப்படியே ரிட்டன் கொண்டு வந்து வெளிவிடணும். அதே மாதிரி இந்த சைடு மூச்சு இழுத்து இங்கே பாருங்கள், நான் பண்ணி காட்டுறேன். மேல் நோக்கி போகுதுங்க பாருங்க, பார்த்தீங்களா? நான் பண்ணேன், மேல் நோக்கி போகிற மாதிரி பண்ணினேன். இப்போ இதே கொஞ்சம் ப்ராப்பராக இந்த மூச்சு பிராணாய இந்த சைடு இங்கே பின்னாடி கொண்டு போய் நாம் கொண்டு வரேன் பாருங்கள். நான் உங்களுக்கு இதோட உண்மையான விரிவாக இருக்கும். இந்த மூச்சு இழுக்கும்போது ரொம்ப பொறுமையாகவும் அப்படியே பூ போல் இழுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிகம் அதிகமான உணர்வு பூர்வமாக தெரியும். இதே இது மீண்டும் பார்த்திங்கன்னா இங்கே இழுத்தேன், காதுக்கு உள் சைடு இதே மூச்சு காற்று நாம் இழுக்க போகிறோம். இந்த இடத்துல சவுண்டு கேட்குற இடத்துல நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ப்ராப்பராக சொல்லிட்டு வரேன். இப்போ காதுக்கு உள்ள, சரிங்களா? இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, காதுக்குள்ளே. இப்போ வந்து நம்ம தொண்டை பகுதிக்கு கொண்டு போக போகிறோம் இதே மாதிரி, சரிங்களா? இங்கே பாருங்க, சரியா இருக்குங்களா? தொண்டை பகுதி. இப்போது நம்ம எங்கே கொண்டு போவோம்னா நுரையீரல் பகுதிக்கு கொண்டு போக போகிறோம். பார்த்தீங்களா? இதே மாதிரி கொஞ்சம் நல்லா முதுகு தண்டுபடி இப்போ வந்து நுரையீரல் போகும்போது நிமித்து நிமித்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அதாவது நுரையீரல் எப்படின்னா இப்படி இப்படி போய் இப்படி மெதுவாக இப்படி பண்ணணும். ரெண்டு நுரையீரலும் இப்படி போய் இப்படி பண்ணணும். இதுக்கடுத்து இதே மூச்சையே நம்ம வந்து தனியாக இருதயத்துக்கு விடலாம். மாற்றி மாற்றி விடணும், பார்த்துக்கோங்க. அதே தான் இந்த பாருங்க. சரியாக புரிஞ்சிருச்சுங்களா? இருதயத்துக்கு. இதுக்கடுத்து இதை மூச்சு கொண்டு வந்து நேராக நிறுத்தி நெஞ்சாங்குழி அதே மாதிரி ரெண்டு மூச்சு மாற்றி மாற்றி விடணும். இது உங்களுக்கு வாசி ஓடுறதுக்கு நான் பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். இதில் நல்லா உணர்வு உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கோங்க. நெஞ்சாங்குழி. இப்போ நம்ம இந்த காற்றை கல்லீரலுக்கு கொண்டு போக போகிறோம், பார்த்துக்கோங்க. கல்லீரலுக்கு கொண்டு போகும்போது உங்களுக்கு அதிக புத்துணர்ச்சி, நெஞ்செரிச்சல், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, அந்த அல்சரு, வயிறு புண்ணு, இந்த நாடி பிராணாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு மாதத்துலேயே இது சரியாக வரும். இது நம்ம இப்போ பண்ண போகிறோம். கல்லீரலுக்கு போகுது, நல்லா பார்த்துக்கோங்க. கல்லீரல் ஒரு செயலாகவே டம் கட்டி செய்யாதீங்க, சாஃப்டாக செய்யுங்க. இப்போது நாம் எங்கே கொண்டு போகிறோம்னா, பெண்களாக இருந்தால் அதே மாதிரி கர்ப்பப்பைக்கு கொண்டு போக போகிறோம், சரிங்களா? ம் கர்ப்பப்பைக்கு. இப்போது வந்து கிட்னி பகுதிக்கு பின்னாடியே ரெண்டு கிட்னி பகுதிக்கு ரெண்டு மூச்சு காற்றும் ரிட்டன் போயிட்டு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு ரெண்டும் வந்து மாறி சுவாசம், ரெண்டும் சுவாசமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே உஷ்ணமும் கிடைக்கும், குளிர்ச்சியும் கிடைக்கும். ஏன்னா மாற்றி மாற்றி பண்ணுறவங்களா ஒரே இது கிடைக்காது. இப்போ கிட்னி பகுதிக்கு, இப்போது கிட்னி பகுதிக்கு. இப்போது நாம் எங்கே கொண்டு போக போகிறோம்னா, கிட்னி முடிச்சுட்டு மண்ணீரல் இந்த சைடு கீழே கொஞ்சம் கல்லீரலுக்கு மேலே இருக்கும், மண்ணீரலுக்கு கொண்டு போகிறோம். இதே மாதிரி சுவாசத்தை கொண்டு போகணும். நான் பயிற்சி எடுத்தனால ஈஸியாக கொண்டு போயிடுவேன். இப்போ நாம் எங்கே கொண்டு போக போகிறோம்? மூலாதாரத்துக்கு கொண்டு போக போகிறோம் அந்த சுவாசத்தை, சரிங்களா?
அவ்வளோதான். இப்போது மூச்சை மேலே எடுக்க வேண்டாம். அதிகாலையில் இந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் இது இப்போது நான் ஒரு கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கு நான் இந்த மதியானம் இந்த பயிற்சி பண்ணுறேன். இந்த மதியானம் இந்த பயிற்சி பண்ணி மூலாதாரத்தில் நிறுத்திட்டேன். நீங்களும் மூலாதாரத்தில் நிறுத்திடுங்க. இந்த மூலாதாரத்துலேருந்து அந்த காற்று ரெண்டு உஷ்ண காற்று உங்கள் உடம்பை வந்து காயக்கல்ப பண்ணிக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு அறியாது. இது விட்டுட்டு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இதே மூச்சு அப்படியே கொஞ்சம் மூலாதாரத்துலேருந்து ஒவ்வொரு ஆறு மணி ஆறு ஆறு மணி நேரம் மூலாதாரத்தில் நிறுத்திட்டு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே ஒவ்வொரு முதுகு தண்டு விரலில் ஒவ்வொரு சக்கரத்தில் வைங்க. உங்களால் இன்றைக்கி எந்த சக்கரத்தில் நிறுத்த முடியுமோ அந்த சக்கரத்தில் நிறுத்திடுங்க. மீண்டும் அதிகாலையில் மூச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூலாதாரத்துக்கு போயிட்டு இங்கே தான் வந்துடும். அப்போ இந்த பயிற்சியை பண்ணுங்கள். இது வந்து ஒரு வாரம். அடுத்த உறுப்புக்கு வந்து அடுத்த அந்த அடுத்து ப்ராப்பராக இந்த வாசிக்காக இந்த இந்த பயிற்சி எங்கே கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல இது முடிச்சுட்டு அப்படியே நிறுத்திட்டு அப்படியே எந்திரிச்சு போகக்கூடாது, தியானம் பண்ணணும். சரிங்களா? அந்த இடத்துல நிறுத்திட்டு எப்பயுமே கீழ் நோக்கி பார்வை பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ண ஓட்டம் மூ நம்மளோட மூலாதார ச இது வந்து மேலே இருக்கும். மேல் நோக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழ் நோக்கி ஆற்றல் வந்து வந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் நோக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட குண்டலி ஆற்றல் மேலே போகும், மேல் நோக்கி பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி வரும். இதுதான் உண்மை. அப்போ வந்து நீங்கள் வந்து மூலாதாரத்தில் நம்ம நிறுத்திருக்கோங்களா, மேல் நோக்கி பார்த்து தான் கண்ணை மூடி தியானம் பண்ணணும். சரிங்களா? கீழ் நோக்கக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. கழுத்து ஒரு இது மேலே தூக்கி ரெண்டு மூக்கு காற்றும் மூலாதாரத்துக்கு தான் போகணும். மூலாதாரத்துலேருந்து அப்படியே ஆறு மணி நேரம் விடுங்க. அடுத்து வந்து அந்த அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எண்ணெய் அலைக்கும் போது மேலே போயிடும், மீண்டும் உங்களுக்கு உச்சிக்கு தான் வரும். அடுத்த பயிற்சிங்கும் போது இதுலேருந்து கண்டினியூவாக உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நமச்சிவாய்.